ஆஹா, நெய்னா இப்படி இருக்கணும்.
எப்படி?
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும். ஆச்சி நெய்ய சாம்பார் சாதம், பருப்பு சாதம், குழம்பு சாதத்துல கலந்து கொடுத்தா
ஆனந்தமா சாப்பிடுவாங்க. ஆச்சி நெய்ல செய்தா
திகட்டாம சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
இப்பொழுது ஆச்சி ஐநூறு எம்எல் நெய் வாங்கினால் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள அற்புத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியும், இருநூறு எம்எல் வாங்கினால் இருபது ரூபாய் மதிப்புள்ள அழகிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனும் இலவசம்.
ம், ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
நெய்னா இப்படி இருக்கணும். ம்.
பெங்களூரு மண்ணிலே pongal pattimandram த்தை இவ்வளவு பெண்களோடு நடத்துகிற கலாச்சாரம் காக்கும் கல்யாண மாலைக்கும், இந்த இன்பமயமான நிகழ்வை இத்துணை அன்போடு நடத்துகிற இன்பா நிறுவனத்திற்கும், இன்முகத்தோடும் புன்முறுவலோடும் எங்களை எப்போதும் வழிநடத்துகிற நடுவரையா அவர்களுக்கும் என் சக பேச்சாளர்களுக்கும் வணக்கம். ஹரிபாலகிருஷ்ணன் எப்போதுமே நல்லா பேசுவார், திக்கல் திணறல் இல்லாம பேசுவார்.
ம்
இன்னைக்கு ஏன் இவ்வளவு புறையேறிச்சுன்னா பேசுனது பூரா பொய்.
ம் பொறையேறல, பொய்யேறிடுச்சு.
நீங்க பொய் ஏறிடுச்சு. நீங்க பாருங்க எப்படி வருத்தப்பட்டிருக்காருன்னு நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். கலட்டி விடுறதுக்கு காதல் இல்லைன்னு வருத்தப்பட்டாராம். கல்யாணம் பண்றதுக்கு காதல் இல்லைன்னு வருத்தப்பட்டா ஒரு நியாயம், காதலிக்கிறதுக்கு காதல் இல்லைன்னு வருத்தப்பட்டா ஒரு நியாயம். காதலிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கலட்டி விடுறதை பத்தி யோசிக்கிற காதல் இன்னைக்கு இருக்கிற காதல் நல்லா அர்த்தம் இல்லைன்னு பேச வந்திருக்கோம்.
ம்
வாட்ச்மேன் போறதுக்கு முன்னாடியே காலேஜுக்குள்ள போயிடுவானா அப்படின்னா என்ன அர்த்தம்? வாத்தியார் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளையை கூட்டி வெளியே கிளம்பிடுவேன்ட்டு அர்த்தம். நீங்க அவனை பத்தி பெருமைப்படுறதுக்குலாம் இங்க ஒண்ணுமே கிடையாது.
அதைத்தான் நான் சொன்னேன்.
காதலிக்கு முன்னாடி ஜெயிக்கிறது பெருமை, நான் அதை மறுக்கவே இல்லை.
ம்
முதல்ல காதல ஜெயிச்சுட்டு வாங்க, அப்புறம் காதலிக்கு முன்னாடி ஜெயிக்கிறத பத்தி பேசலாம்.
ம்
நீங்க மாடர்ன் லவ்ன உடனே அவர் ஜில்லுன்னு ஒரு காதலை பார்த்துட்டு அங்கேயே பெங்களூர்னால அங்கேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறார்னு நினைக்கிறேன். இது ஜில்லுன்னு ஒரு காதல் இல்லை நடுவர் அவர்களே, காத்து வாக்குல ரெண்டு காதலுங்கிறாங்க.
சுள்ளுன்னு ஒரு காதல்.
காத்து வாக்குல ரெண்டு காதல்னா அப்ப மற்ற நேரத்துல எந்த காதல் ஒன்றும் புரிய மாட்டேங்குது நமக்கு. காதலுக்கு மரியாதை காலத்தில் இல்லை, நாம் காதலுக்கு மரியாதையே இல்லாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு முறை நினைவுபடுத்தி நான் பேசுவேன்.
அருமை அருமை.
இன்னைக்கு காதல் எப்படி வருது தெரியுமா? சென்னையில வந்து மிக்ஜாம் புயல் மாதிரி வருது. திடீர்னு மழை வருது, இடி இடிக்குது, புயல் அடிக்குது, அடிச்சு போஞ்சு எல்லாம் ஓஞ்சு போயிரு. எப்படி இதை காதலோட கனெக்ட் பண்றது?
ம்
பார்த்த அன்னைக்கே சேட்டிங், மறுநாள் காலையில மீட்டிங், மத்தியான டேட்டிங், சாயங்காலம் ஹேட்டிங்னு பிரிஞ்சு போயிடுறாங்க. புயல் போயிருது, பாதிப்புகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. காதல் புரிஞ்சா பிரேக்கப் பார்ட்டின்னு உன்னை கொண்டாடுகிற தலைமுறை எப்படி காதலை அர்த்தமுள்ளதாக பார்க்கிறதுங்கிற ஒரு பெரிய கேள்வி இங்க நான் வைக்கிறேன்.
காதலுக்கான ஃபார்முலா மாறிடுச்சு நடுவர்களே. முதல்ல காதல் உங்களுக்கு எல்லாம் எப்படி வந்திருக்கும்?
ம்.
முதல்ல பார்வை பரிமாறணும், அப்புறம் வார்த்தை உருவாகணும், அப்புறம் இதயம் இடம் மாறணும், அப்ப காதல் உருவாகும் இல்லையா?
ஆமா. ம். ஆஹா.
இன்னைக்கு ரெண்டு பேர்த்து செல்போன் நம்பர் கைமாறினா போதும், எல்லாம் காதல் உருவாயிரும். இன்னைக்கு இதயத்தில் காதல் வளருவது அல்ல, இணையத்தில் காதல் வளருகிறது. இவங்களை மோட்டிவேட் பண்றதுக்காகவே கண்ணுல ரெண்டு ஹார்ட் போட்ட எமோஜி, முகத்துல மூணு ஹார்ட் போட்ட எமோஜி, வாயை ஓரமா வச்சு இந்த பக்கம் ஹார்ட் போட்ட ஒரு எமோஜி. நீங்க அம்மாஞ்சியா இருக்கிற பையன்லாம் எமோஜி அமிச்சு சிவாஜி மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால இன்று காதலும் காதலர்களும் அல்லோலப்படுவதற்கு இந்த அலைபேசி மிக முக்கியமான காரணமா இருக்குது, யாரும் மறுக்க முடியாது.
அருமை.
ஏன் இணையத்துல காதல் வந்து அது இணையாதான் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஏன்பா இன்டர்நெட் காதல்னா அது அர்த்தமுள்ளதா இருக்குது, அதை ஆய்ந்து பார்க்கிறோம். இன்னைக்கு I love யூங்கிற வார்த்தை நார்மலைஸ் ஆயிருச்சு. வீட்டை விட்டு வெளியே போற பையன் அம்மா லவ் you மா பாயின்ட்டு போறேன், வீட்டுக்குள்ள வந்த பொண்ணு அப்பா லவ் யூப்பா அப்படிங்குது.
ம்.
யாரோ ஒரு உணவு கொண்டு வந்து கொடுக்குற முகம் தெரியாத சகோதரர்களை நல்ல நேரத்துக்கு கொண்டு வந்தீங்க ப்ரோ, லவ் you thanks அப்படிங்கிறோம்.
ம்.
அப்ப காதலர்களுக்குள்ள என்ன சொல்லுவாங்க? ஒண்ணுமே சொல்லிக்கிற மாட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரும் நேசிக்கிறாங்க, வெளியே போறாங்க, படம் பார்க்கறாங்க, பார்க்கு, பீச், தேட்டர் எல்லாம் பண்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் யார் யாருன்னு கேட்டா கேர்ள் பெஸ்டிங்கிறேன், பாய் ஃப்ரெண்டுங்கிறேன், இன்னும் ஒரு படி மேல போய் கிரைம் பார்ட்னருங்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு சொல்றேன், கிரைம் பார்ட்னருங்கிறாங்க.
என்ன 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 பார்ட்னர்? கிரைம் பார்ட்னர்.
ஒரு கிரைம் பார்ட்னருங்கிறான்.
எது கொலகலை பண்ண போறாங்களா?
என்ன இன்னும் ஒரு படி மேல போய் இன்றைக்கு கலாச்சாரம் எவ்வாறு இருக்கிறது என்றால் நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ரெண்டு திருமணமாகாத ஆண் பெண் நண்பர்கள்னு சொல்லிக்கிறவங்க ஒன்னா தங்குறாங்க, ஒரு இடத்துல தங்குறாங்க. இப்ப சரியா தவறாங்களா வேற அதுக்குள்ள போவேணாம். இப்ப அவங்க கிட்ட போய் என்ன உறவுல இருக்கீங்க நீங்க கேளுங்க, நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கோங்கிறாங்க.
ம்.
சரியா, அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு பேர் என்ன? அதெல்லாம் இல்ல, நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம். சரி, நம்மளும் கொஞ்சம் முற்போக்கா போய் யோசிப்போமே.
ம்.
ஒரு காதலுக்கு முன்பாக ரெண்டு பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் வர்றது நல்ல விஷயம் தானே. சரி, எவ்வளவு நாள்? ஆறு மாசம் எட்டு மாசமா நாங்க ஒண்ணா இருக்கோம். என்ன புரிஞ்சிச்சு? புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சிச்சு? எங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகாதுன்னு புரிஞ்சிருச்சுங்கிறான். அட பாவிகளா, இவ்வளவு நாள் ஒன்னா இருந்து செட் ஆகாதுன்னே புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்ப இப்ப பிரிஞ்சுட்டோம். ஏன் பிரிஞ்சீங்க? அவன் என்னை திட்டிட்டான், அவன் என்னை எதிர்த்து பேசிட்டான்,
அவன்
அவன் நான் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இல்லைன்ட்டான், இப்பெல்லாம் நான் கொஞ்சம் குண்டா இருக்கேங்கிறான். சின்ன சின்ன அர்த்தமற்ற காரணங்களுக்காக பிரிகிற காதல் ஈகோவை மையமாக வைத்து பெருவாரியான இடங்கள்ல பிரிகிறத பார்க்கிறோமா இல்லையா? விட்டு கொடுப்பது கடினமாகி விட்டதால் விட்டு போவது எளிமையாகி விட்டது இன்றைய காதலில்.
அருமை அருமை அருமை
அதை நீங்க யாருமே மறுக்க முடியாது.
அருமை.
எனக்கு நான் இந்திய அரசுக்கு இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லணும்னு காத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிச்சாங்க. அதனால பல பேரோட வாழ்க்கை முன்னேறி இருக்கு.
ம்.
தயவு செஞ்சு கேட்கிறேன், இந்த குழந்தை காதலர் முறை பொண்ணு வளர்ந்து வருது, அதை தயவு செஞ்சு ஒழிச்சிருங்க. சின்ன சின்ன பயலுக மீச முளைக்காட்டி பரவாயில்ல, புருவமே முளைக்கல, அவன் லவ் பண்றேங்கிறான். நமக்கு பதட்டமா இருக்கு.
நமக்கு இன்னமும் கிடைக்கல.
அது தனிப்பட்ட வேதனை, வேற டிபார்ட்மெண்ட்.
இல்ல இல்ல, உங்க வேதனையை தான் சொன்னேன்.
ப்ரோ ஃபைவ் இயர்ஸ் லவ், இப்போ பிரேக்கப் ஆயிருச்சு ப்ரோ. உங்களுக்கு என்ன வயசு? ஐ ஆம் ஃபிஃப்டீன்ங்கிறேன். டேய், காதலுக்கு ஸ்பெல்லிங் தெரியறதுக்கு முன்னாடி எப்படா காதலிக்கிறீங்க? இந்த நிலைமையில நீ ஏன் அவ்வளவு பதட்டப்படுற, உனக்கு ஏன் அவ்வளவு கோபம்னா, இது ஒரு தனி மனித குமுறல் இல்ல, இது ஒரு தலைமுறையின் அலறல். தொண்ணூறுகளின் குழந்தையின் ஒரு பெரிய கூட்டம் கிடக்கிறோம் யா நாங்க.
ம்,
இருபது இருபத்தஞ்சு வருஷமா எங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து, தம்பி காதல் பண்ணிராத, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, குலசாமிக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லி இவங்களுக்காக சரி நமக்கு வரலைங்கிறது வேற விடுங்க, ஆமா காதலே பண்ணாம கஷ்டப்பட்டு படிச்சு உழைச்சு வாழ்க்கையில மேல வந்து முடியெல்லாம் கொஞ்சம் கிளம்புற நேரத்துல போய் நின்னா, ஏண்டா வாழ்க்கையில எதையுமே உருப்படியா பண்ணல, ஒரு லவ்வாது பண்ணி தொலைச்சிருக்கலாம்ல, உனக்கு பொண்ணு தேட முடியலடாங்கிறாங்க.
அவ்வளவு நல்லவனா நீ?
ஏஜ் பார் ஆகி எலிமினேஷன் ஸ்டேஜ்ல நிக்கிறோம். காதலே பண்ணாம காலாவதி ஆகி கிடக்குறாங்க. இப்ப நான் போய் யாரையா காதலிக்கிறேன்? சரி ஒரு டூ கே கிட் பிள்ளை தான் ட்ரை பண்ணுவேன்னு போய் நல்லா டிப் டாப்பா நின்று I am single, are you ready to மிங்கிள்னு சொல்றதுக்கு முன்னாடி எஸ்கியூஸ் மீ அங்கிள் கொஞ்சம் தள்ளுங்கன்னு போயிருந்தேன்.
தம்பி, வெறும் அங்கிள் இல்ல, பூமர் அங்கிள் வாங்கி.
நான் இவன் அது அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க ரொம்ப. இதுல வேற ஹரிபாலகிருஷ்ணன் வந்து சொல்றாரு, அவருக்கு ஏன் அவர் சேலை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாரு, அவருக்கு காதலியே இல்லை. முதல்ல சேலை வாங்கி கொடுத்தா கட்டிக்கிற காதலியை கொண்டாந்து காட்டுங்க.
ம்,
ஐயா மனவேதனையா இருக்கு, சேலை வாங்கி கொடுக்குற கூட பிரச்சனை கிடையாது, அதை கட்டி விடுறதுக்கு வேற ஒரு பையன் வர்றாங்க இன்ஸ்டாகிராம் வழியா.
ஏன் நீங்களே பழகிக்க வேண்டியதானே?
அதை கூட முயற்சி பண்ணேன், யாரு கட்டுறது, நானே கட்டிட்டா உண்டு. மனவேதனையின் உச்சத்துல ஒரு பெரிய தலைமுறையை தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்,
நிறைவா இந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
முடிங்க முடிங்க, சேலையை கட்டி பழகுங்க.
ஃபீல் உங்கள் காலத்தில் காதல் பார்வையால் வளர்ந்தது, எங்கள் காலத்தில் காதல் பார்க்குகளில் வளர்ந்தது, இன்றைய காலத்தில் காதல் பார்களிலும் பப்புகளிலும் வளர்கிறது என்றால் அந்த காதல் எப்படி அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று கூறி எங்களை போன்ற தொண்ணூறுகளின் குழந்தைகளுக்கு kalyanamalai போன்ற நிறுவனங்கள் தான் வாழ்க்கை தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ம்,
நன்றி, வணக்கம்.
முத்துக்குமரன் ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார், ரொம்ப அருமையா பேசியிருக்கிறார். அவருடைய கவலையெல்லாம் சொன்னது பார்த்தீங்களா? காதலுக்கு மரியாதை தந்த காலம் அல்ல இது, காதலுக்கு மரியாதையே இல்லாத காலம். ரொம்ப அழகா தொடங்கினார். பிரேக்கப் ஆனவன் பார்ட்டி கொண்டாடுறானாம். நம்மெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அனிவர்சரி தானே கொண்டாடுவான். அந்த பொண்ணோட பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா பெரிய பார்ட்டி. டைவர்ஸ் ஆகிறதுக்கு ஒரு அம்மா பார்ட்டி வச்சிருக்கு. எங்கேயோ பார்த்தேன் நான், கேரளாலே எங்கேயோ டைவர்ஸுக்கு. என்னடா இது ஒரு சிந்தனை இது? சேர்ந்து வாழ்ந்தால் கோடி நன்மைன்ற எண்ணம் இல்லாம பிரிந்து போவதை பெருமையாக நினைக்கிற ஒரு வாழ்க்கை எப்படி இருக்க முடியும்? அது ரொம்ப நல்லா கேட்டார் அவர்.
சார், சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க. என்னடா செய்கிறீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்ன்றான். இது என்னத்துக்கு? இதுக்கு இது மாதிரி வாழ்ந்ததே இல்லையே. கல்யாணம் ஆகி கொண்டு போய் விடுறதுக்கே நூறு தடவை நம்மால் யோசிப்பாங்க. மாப்பிள்ளை வீடு நல்லா இருக்கா, பாத்ரூம் வசதி இருக்கா, இவ அனுசரித்து போவாளா, கிச்சன் நல்லா இருக்கா, இப்படி பார்த்த காலம் போய் அவனை எனக்கு பிடிக்கலைன்னு ஒத்த வரியில சொல்றான்னு அவர் வைத்தறிச்சல் படுறார். அதில் இவங்க அப்பா அம்மா வேற இருபத்தஞ்சு வருஷம் அவர் பின்னாடி போயிடாத, காதலிக்காத அப்படின்னு இந்த பையனை ஒழுங்கு மரியாதையாக வளர்த்து, எப்படி ஒழுங்கு மரியாதையாக வளர்த்து கடைசியில் முப்பது வயசுல எவளையாவது காதலிச்சு தொலைஞ்சிருக்கலாம்லடான்றாங்க. எல்லாத்துக்கும் மேலே குழந்தை காதல்னு ஒன்று சொன்னார் பாருங்க, அது ரொம்ப உண்மைங்க. ஸ்கூல் லெவல்லையே அது வந்துருதுன்னு டீச்சர்ஸ் சொல்கிறாங்க. குழந்தை தொழிலாளரை தடுப்பதைப் போல குழந்தை காதலையும் தடுக்க சமூக முயற்சி செய்ய வேண்டும்னு அவர் சொன்னது பொறுப்பில் இருப்பவர்கள் உணர வேண்டியது. என்னங்க நல்லா பேசினாரா இல்லையா? இப்போ இந்த பக்கம் மஞ்சரி நாராயணன், ஏம்மா இவ்வளவு திட்டிருக்காரம்மா, வாங்கம்மா, அர்த்தம் உள்ளதே.
பட்டை பத்தி பெருசா எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா பிஎஸ்ஆர் பத்தி ரொம்ப நல்லா தெரியும்.
P S R Silks, Kovai, Erode, Salem மற்றும் பாண்டிச்சேரி.